அனைவருக்கும் வணக்கம். நான் மரியசீலன் திலக்ஸ். என்றும் மிக முக்கியமான காணொலியோடு வந்திருக்கிறேன். முன்னாள் இராணுவ தளபதி ஃபீல்டு மார்ஷல் தற்போது இலங்கை அரசியலில், குறிப்பாக தென்னிலங்கை அரசியலில் பரபரப்பாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கும் நபர். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இராணுவ தளபதியாக இருந்து மஹிந்த ராஜபக்சவுடன் இணைந்து தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எதிரான யுத்தத்தை இரண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டாம் திகதி முடிவுக்கு கொண்டு வந்தவர். அதிலிருந்து தமிழீழ விடுதலை புலிகளினுடைய நகர்வு இலங்கையில் தற்போது வரை இல்லை. ஆனாலும் கடந்த காலத்தில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை மஹிந்த ராஜபக்ச, கோட்டபாய ராஜபக்ச, பசில் ராஜபக்சவுடன் இணைந்து இறுதி யுத்தத்தை வழிநடத்திய சரத் பொன்சேகா தற்போது மஹிந்த ராஜபக்சவிற்கு எதிராகவே திரும்பி இருக்கிறார். மஹிந்த ராஜபக்ச இறுதிப் போரில் இழைத்த பாரிய குற்றங்கள் தொடர்பில் வெளிப்படுத்தி வருகிறார். அவர் மொட்டு கட்சியினரை மொட்டு கட்சியை வெளிப்படையாக எதிர்த்து வருகிறார். என்று சொன்னால் மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்தபோது சரத் பொன்சேகாவை சிறைக்கு அனுப்பியவர். அதே போன்று வெளிநாட்டிலிருந்து இலங்கைக்கு வந்த சரத் பொன்சேகாவின் மனைவி பிள்ளைகளை தடுத்து வைத்து விமான நிலையத்திலேயே பல மணி நேரங்களாக விசாரணைக்குட்படுத்தியவர் மஹிந்த. என்னதான் இரண்டாயிரத்தி ஒன்பது மஹிந்த ராஜபக்ச மற்றும் சரத் பொன்சேகாவிற்கு இடையில் நெருங்கிய உறவு இருந்தாலும் அதற்கு பின்பு இருவருக்கும் இடையில் பல விரிசல்கள் இடம்பெற்றிருந்தது. இரண்டு சொன்னால் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதிப்போர் தொடர்பாக பல்வேறு ரகசியங்களை சரத் பொன்சேகா வெளிப்படுத்தி வருகிறார். வெள்ளை கொடியுடன் வருபவர்களை உடனடியாக சுட்டுத் தள்ளுமாறு அப்போதைய பாதுகாப்பு செயலாளராக இருந்த கோட்டபாய ராஜபக்ச உத்தரவிட்டதாகவும், இந்த அறிவித்தலை அவர் உத்தரவிட்டதை ஒரு ஊடகவியலாளர் ஒளிப்பதிவு செய்ததாகவும், அந்த ஊடகவியலாளரை கூட கொலை செய்வதற்கு கோட்டபாய ராஜபக்ச தேடித் திரிந்ததாகவும், அவர் அமெரிக்காவிற்கு அவர் அமெரிக்காவிற்கு தப்பியோடியதாகவும் சரத் பொன்சேகா பல தகவல்களை வெளியிட்டு வருகிறார். அந்த வகையில் இந்த எதிர்க்கட்சிகளை விமர்சித்து தற்போது ஆளுங்கட்சியான என்பிபியை சரத் பொன்சேகா மறைமுகமாக ஆதரித்து வருகிறார். இந்த குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும், மஹிந்தவை தூக்கிலிட வேண்டும், கோட்டபாய ராஜபக்சவை கைது செய்ய வேண்டும், பாரிய மனித படுகொலைகளை செய்த, மனித கடத்தல்களை செய்த இவர்களை அரசாங்கம் கைது செய்து தண்டிக்க வேண்டும் என்ற பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகிறார், பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து வருகிறார். அந்த வகையில் இவர் என்பிபி அரசாங்கத்தின் செயற்பாடுகளை அவ்வப்போது பாராட்டி வருகிறார். ஆகவே தற்போது என்பிபி அரசாங்கத்தில், அனுரவின் அரசாங்கத்தில் சரத் பொன்சேகாவிற்கு பதவி வழங்கப்படுவதாக இணையதளங்களில் செய்திகள் வெளியாகி வருகிறது. அது தொடர்பாக முக்கிய அமைச்சர் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார். அதாவது முன்னாள் இராணுவ தளபதி ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகாவிற்கு அரசாங்க பதவிகள் வழங்கப்படுமா என்பது குறித்து அமைச்சர் கே டி லால்காந்த இவ்வாறு விளக்கம் அளித்திருக்கிறார். சரத் பொன்சேகாவுடன் பல்வேறு விடயங்கள் குறித்து நாங்கள் பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருந்தோம். தற்போதும் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு வருகின்றது. எனினும் பதவி வழங்குவது தொடர்பில் எந்தவித பேச்சுவார்த்தைகளும் அவருடன் இதுவரை நடத்தப்படவில்லை. கண்டியில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் பங்கேற்று உரையாற்றிய போதுதான் லால்காந்த இதனை தெரிவித்திருக்கிறார். சரத் பொன்சேகாவுடன் பல்வேறு விடயங்கள் தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்ட போதிலும் பதவியொன்றை வழங்குவது தொடர்பில் அரசாங்கம் அவரிடம் இதுவரை பேசவில்லை எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். ஆனால் அதே போன்று ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா எவ்வித பதவிகளையும் அரசாங்கத்திடம் இதுவரையில் கோரியதில்லை எனவும் கே டி லால்காந்த தெரிவித்திருக்கிறார். ஆகவே இந்த அமைச்சரினுடைய கருத்தை ஊகிக்கும் போது விரைவில் சரத் பொன்சேகாவிற்கு என்பிபி அரசாங்கத்தில் முக்கிய பதவி கிடைக்கலாம் என்றே நம்பப்படுகிறது. ஏனென்று சொன்னால் எதிர்க்கட்சிகளை வெளிப்படையாக எதிர்த்து வரும் ஒரு நபர் சரத் பொன்சேகா. எனக்கு பாதுகாப்பு அமைச்சு பொறுப்பை ஒப்படைத்தால் உடனடியாக இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மஹிந்தவை கைது செய்வேன், தூக்கிலிடுவேன் என்று வெளிப்படையாகவே மொட்டு கட்சியை எதிர்த்து வருகிறார். இவ்வாறான நிலையில் தான் என்பிபி அரசாங்கம் சரத் பொன்சேகாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. விரைவில் என்பிபி அரசாங்கத்தில் இவருக்கு ஒரு முக்கிய பதவி வழங்கப்படலாம் என்று அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.